வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, 2026ஆம் ஆண்டு பிறந்த உடனே ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிறது தமிழகத்துக்கு இருக்க இருக்கிறது. ஒரு புதிய வந்தே பாரத் ரயில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இப்போது வந்தே பாரத் ரயில்களுக்கான அந்த தேவை அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வட இந்தியாவில் எத்தனையோ வந்தே பாரத் ரயில்கள் இன்னுமே கூட்டம் இல்லாமல் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் தெற்கு பகுதியில் இயக்கப்படக்கூடிய அனைத்து வந்தே பாரத் ரயில்கள்லையும் கூட்டம் அதிக அளவில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. தேவையும் அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு பகுதிகளுக்கும் வந்தே பாரத் ரயில்களுக்கான கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது சென்னையில் இருந்து மைசூருக்கும், சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கும், சென்னையிலிருந்து திருநெல்வேலி மற்றும் நாகர்கோவிலுக்கு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மதுரையிலிருந்து பெங்களூரு, கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூருக்கும் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்தையும் தாண்டி சென்னையிலிருந்து விஜயவாடா வரைக்கும் கூட வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டது. தமிழகத்தில் புதிய வந்தே பாரத் ரயில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது, அதுவும் ராமேஸ்வரம் நகருக்கு அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது அப்படின்னு ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டது. எப்போது அந்த ரயில் சேவை துவங்கப்படும் அப்படிங்கிற கேள்விக்குறி அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த வந்தே பாரத் ரயில் புதுக்கோட்டை காரைக்குடி வழியாக இயக்கப்படுமா அல்லது மதுரை வழியாக இயக்கப்படுமா அப்படின்னு கோரிக்கை அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் ஒரு அறிவிப்பின் மூலமாக அதுவும் உறுதியானது, காரைக்குடி வழியாக அந்த வந்தே பாரத் ரயில் இயக்கப்படும் அப்படின்னு. இப்போ காசியில் நடைபெறக்கூடிய தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியினுடைய நிறைவு விழாவானது ராமேஸ்வரத்தில் நடைபெறும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வர இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நம்பகத்தகுந்த ஊடகங்கள் மூலமாக கிடைத்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, ராமேஸ்வரத்திற்கு புதிய வந்தே பாரத் ரயிலானது தன்னுடைய முதல் சேவையை ஜனவரி மாதம் 13ஆம் தேதி துவங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அன்றைய தினம் பிரதமர் அவர்கள் இந்த ரயிலை துவங்கி வைப்பதாக தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஆக முதல் சேவை அப்படிங்கிறது ஜனவரி 13 துவங்கப்பட்டாலும் கூட அது அதற்கடுத்து எப்போது அதிகாரப்பூர்வமாக இயக்கப்படும் அப்படிங்கிறது ஓரிரு நாளில் அறிவிக்கப்படும். இந்த ரயிலானது ராமேஸ்வரத்திற்கு இயக்கப்பட்டாலும் சென்னையிலிருந்து தான் தன்னுடைய முதல் சேவையை துவங்க வேண்டும். ஆனால் ராமேஸ்வரத்தில் இருந்து துவக்க விழா இருக்கிறதுனால ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை வரைக்கும் முதல் சேவை இருக்கும். ஆனால் வழக்கமான ரூட் எப்படி இருக்கும்னா, வாரத்தில் ஒரு நாள் தவிர மற்ற எல்லா நாட்களிலுமே காலையில் சென்னை எழும்பூரில் இருந்து புறப்பட்டு அங்கிருந்து விழுப்புரம், திருச்சி, திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி வழியாக இந்த ரயிலானது ராமநாதபுரத்தை கடந்து ராமேஸ்வரத்தை சென்றடையும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. காலையில் கிளம்பக்கூடிய ரயிலானது மத்தியானம்லாம் அங்கே போய் சேர்ந்துடும். அதே மாதிரி பிற்பகலில் இந்த ரயிலானது ரிட்டன் டைரக்ஷனில் கிளம்பி மீண்டும் சென்னை எழும்பூரை வந்தடையும் அப்படின்னு தகவலும் இருக்கிறது.
2026ஆம் ஆண்டு பிறந்த உடனே ஜனவரி மாதம் 13ஆம் தேதி தன்னுடைய சேவையை துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திடீர்னு பிரதமருக்கு ஏதாவது வேலை இருந்துருச்சு, இல்லை வர முடியல அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயில் சேவையானது தள்ளி போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரும்பாலும் 90% தள்ளி போவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரிகிறது. ஏன்னா காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்கு நிச்சயமாக அவர் வர இருக்கக்கூடிய செய்தி உறுதியாக இருக்கிறதுனால இந்த ரயில் சேவை தன்னுடைய பயணத்தை துவங்குவதில் எந்த ஒரு தாமதமும் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கிறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் நண்பர்களுக்கும் பகிர வேண்டுகிறோம். நிறைய பயணங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்க போகிறது. நம்ம சேனலோடு இணைந்திருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.